நிறைய கோரிக்கை நிறைய ஆனா
அதுக்காக திமுக கூட்டணியிலே இருந்து நாங்கள் எங்களுடைய கட்சியினுடைய முன்னணி தோழர் தம்பிமார்கள் நேரடி தன் முகநூல் பக்கங்களில் லைவ் இட்டு பல டாஸ்மாக் கடைகளை அடித்து நொறுக்கி குண்டர் தடுப்பு சட்டத்தில் எங்களை சிறைப்பிடித்து கொண்டு எதிர்த்திருக்கிறோம். சிவகங்கையில் இங்கே இருக்கிற முருகானந்தம் உள்பட எங்கள் கட்சியினுடைய முன்னணி நிர்வாகிகள் ஒன்று சேர்ந்து கோடிக்கணக்கான மதிப்புள்ள டாரஸில் ஏறி சென்ற சரக்கு, சாராய சரக்கு என்று சொல்லக்கூடிய மதுபானங்களுக்கு சப்ளை செய்கிற வண்டியை வழிமறித்து அந்த பாட்டில்கள் எல்லாம் எடுத்து ரோட்டில் போட்டு உடைச்சி தீயிட்டு கொளுத்தி பத்துக்கு மேற்பட்ட என் கட்சியினுடைய முன்னணி தம்பிமார்கள் குண்டர் தடுப்பு சட்டத்தில் சிறையில் வாடினார்கள். இதையெல்லாம் வரலாறு. ஆக நாங்கள் கூட்டணியில் இருக்கிறோம் என்பதற்காக எதிலையும் சமரசம் செய்து கொள்வதில்லை. எங்களை பற்றி முழுவதுமாக தெரிந்த மூத்த பத்திரிகை நண்பர்கள், சட்டமன்றத்தை கவரேஜ் செய்கின்ற பத்திரிகையாளர்களுக்கு தெரியும், இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய மக்களுக்காக, குரலற்ற மக்களுக்காக, சாதி மதங்களை கடந்து தமிழ் சமூகத்தின் வாழ்வுரிமைக்காக களத்தில் நின்று போராடுகின்ற ஒரு அரசியல் கட்சியாக தமிழக வாழ்வுரிமை கட்சி இருக்கிறது என்பதை நாடறிந்த நண்பர்கள் அனைவருக்கும் தெரியும் என்று நான் கருதுகிறேன்.
ஏன்னா இப்போ ஒரு ஓ- ஒரு சி ஓட்டர் வந்து ஒரு இது அறிவிச்சாங்க, எத்தனை ச- வாக்கு சதவீதம் அறிவிக்கணும்?
எனக்கு வந்து இந்த கருத்து கணிப்புகளில் உடன்பாடு இல்லை. சி ஓட்டர்ஸு, இந்தியா டுடே எல்லாம் வந்து அவங்களாம் இன்றைக்கி பல பத்திரிகை ஊடக நண்பர்களை நான் குறை சொல்லவில்லை. இது போன்ற இந்த கருத்து கணிப்பு வெளியிடுற பத்திரிகைகள் எல்லாம் கார்ப்பரேட் நிறுவனங்களாக மாறி தங்கள் ஆயிரக்கணக்கானவர்களை வேலையில் அமர்த்தி அவர்களுக்கான ஊதியம், அவர்களுக்கான நிறுவனத்திற்கான ஊதியத்தை பெற்றுக்கொண்டு ஒவ்வொரு முறையும் இந்திய அளவிலே வெளியிடப்படுகின்ற பல்வேறு கருத்து கணிப்புகளை இந்திய மக்கள், தமிழக மக்கள் உண்மைக்கு மாறானதாக பொய்யாக்கி இருக்கிறார்கள்.
கருத்து கணிப்பு ஆதாயத்துக்கு நடைபெறுதுன்னு சொல்றீங்க அப்படி.
இல்லை இல்லை, தனிப்பட்ட பெருநிறுவனத்தினுடைய லாப நோக்குக்காகவும் இது நடைபெறுகிறது என்பது என்னுடைய பார்வை.
ஆனா இருபெரும் திராவிட கட்சி அதிமுக திமுகன்னு சொன்னீங்க. இப்போ அதிமுக நிலையை வந்து நீங்க எப்படி நான் கருதுறீங்க? அதிமுக நடக்கிற விஷயங்கள் எப்படி நான்
நான் தான் சொல்கிறேன், நான் இங்கே இருக்கிற என்ன தெரிஞ்சோ தெரியாமல் திரும்ப திரும்ப அதுக்கு பதில் சொல்லிட்டேன். எங்கள் அண்ணன், மாமா, மச்சான், சொந்தம் திமுக, அண்ணா திமுக பெரிய கட்சியில் தான் இருக்கிறேன். அவர்கள் மனம் மாறுகின்ற வரையில் அது திராவிட கட்சிகள் இங்கு மக்களுடைய வாக்கு, இதை தேர்தல் அரசியலில் மக்கள் தான் எஜமானர்கள். அந்த மக்கள் தானே திமுக அதிமுக வாக்களிக்கிறாங்க. அப்போ அந்த மக்களை மனமாற்றம் அடைய செய்யாமல் அந்த கட்சிகளை குறை செய்வது எனக்கு உடன்பாடு இல்லை. அந்த கட்சிகள் வந்து இன்றைக்கு வந்து பல்வேறு விதமான லஞ்சம், லாவண்யம், ஊழல், முறைகேடுகள், குடும்ப ஆதிக்கம், குடும்ப அரசியல் இவையெல்லாம் இருக்கலாம். ஆனால் அப்படியெல்லாம் இருக்கிறது என்பதை தெரிந்து வாக்களித்து அவர்களை மீண்டும் மீண்டும் ஆட்சியில் அமர்த்துவது யார்? நம்ம அண்ணன் தம்பி தானே, நம்ம பங்கு பங்காளி தானே, நீங்கள் நம்ம எல்லாரும் தானே. அப்போ இந்த மக்களிடம் மனமாற்றம் ஏற்படுத்த வேண்டும். அந்த மனமாற்றத்தை ஏற்படுத்துகிற முயற்சியில் தான் தமிழக வாழ்வுரிமை கட்சி ஒரு மாற்று அரசியல் நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. அதுவரையில் நாங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி இதுவரை இப்போது வரையிலும் நான் இருக்கிற அந்த திமுக கூட்டணியில் நான் தொடர்றேன். இப்போ பல்வேறு அரசியல் கட்சிகள், அமைப்புகள், இயக்கங்கள் என்னோட சேர்றாங்க. அப்போ அவர்களோடு கலந்து பேசி அதற்கு பிறகுதான் ஒரு ஒரு கூட்டு தலைமை கருத்துக்களை அறிந்து, அதற்கு பிறகு பெரும்பான்மை பொதுக்குழு உறுப்பினர்களுடைய எண்ணங்களை அறிந்து, அதற்கு பிறகு தான் நான் மற்ற விமர்சனங்களை முன்வைக்க முடியும். இது நாள் வரையில் நீங்கள் என்ன கேட்டீங்க, நான் ஒரு தனிப்பட்ட ஆள், ஒரு என்னுடைய கட்சி, அதுக்கு நான் மட்டும் தலைவர், நான் தான் நிறுவனர், அதுக்கு எனக்கு பொதுக்குழு செயற்குழு முழு அதிகாரம் கொடுத்துருக்கு நான் சொல்லிட்டு வந்தேன். இப்போ அப்படி இல்லை.
தேசிய ஜனநாயக கூட்டணியை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அமைச்சே தீர்வோம்னு சொல்லி பாஜக மாநிலத்தில் அண்ணாமலை சொல்லிட்டு இருக்காரு. அஹ் திராவிட கட்சிகளுக்கு வேலை இல்லை, இனிமேல் நாங்க தான் வந்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
சரி, அதுக்கு பதில் வந்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் மக்கள் தான் அளிப்பார்கள். இன்னொரு முக்கியமான ஒரு செய்தி, தமிழ்நாட்டில் தற்போது இலங்கை உளவு பிரிவும் இந்திய உளவு பிரிவும் சேர்ந்து இந்த மண்ணில் அகதிகளாக வாழ்கின்ற அப்பாவி ஈழ தமிழர்களை மிகப்பெரிய ஒரு சித்திரவதைக்கு உள்ளாகிறார்கள். கடந்த மாதம் ஐக்கிய நாடுகள் சபையில் நூற்றி அறுபது நாடுகளைச் சேர்ந்த மனித உரிமை செயல்பாட்டாளர்கள் ஒன்று கூடி ஈழத்தில் நடந்தது மாபெரும் இனப்படுகொலை என்றும் அதற்கு ஒரு சர்வதேச நீதி விசாரணை வேண்டும் என்றும் அந்த மக்கள் ஒரு பொது வாக்கெடுப்பின் ஊடாக தனித்தமிழீழ அரசை உருவாக்க வேண்டும் என்று முன்னெடுப்புகள் செய்த அரசியல் ரீதியாக செயல்பட்ட செயல்பாட்டாளர்களை இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருந்தவர்களை ஒன்றிய அரசு அழுத்தம் தந்து தமிழ்நாடு அரசின் காவல்துறை கீழ்ப்பிரிவு கைது செய்து வருகிறது. அது ஏற்புடையதல்ல. அதை கைவிட வேண்டும் என்று மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களை நான் நேரடியாக சந்தித்து வேண்டுகோள் வைத்தேன். இந்த மண்ணில் லட்சக்கணக்கான ஈழத்தமிழர்கள் வாழ்கிறார்கள். அவர்கள் அங்கு மிகப்பெரிய உலக நாட்டால் தடை செய்யப்பட்ட ரசாயன பாஸ்பரஸ் குண்டுகளை போட்டு எமது மக்களை கொன்று குவித்தது சிங்கள பௌத்த பேரினவாத அரசு இருபது நாடுகள் துணையோடு. அதில் உயிர் பிழைத்தால் போதும் என்று கை போய் கால் போய் கண் போய் குடல் வெளியே வந்து இந்த மண்ணுக்கு மருத்துவ சிகிச்சைக்காக உயிர் வாழ்வதற்காக தாய் தமிழகத்திற்கும் எங்கள் தொப்புள் குடி உறவுகள் வந்து அகதிகளாக வாழ்கிறார்கள். அதில் ஒரு சில பேரை பிடித்து உங்களிடத்துல பாஸ்போர்ட் இல்லை, நீங்கள் வெளிநாட்டவர் என்று இப்போ பாஸ்போர்ட் ஆக்டிலும் வெளிநாட்டவர் சட்டத்திலும் அவரை கைது செய்து சிறையில் அடைக்கிறாங்க. அப்படியே சிறையில் அடைத்தவர்களை இங்கே இருக்கிற ஐயா நெடுமாறன், அண்ணன் கொளத்தூர் மணி, கோவை ராமகிருஷ்ணன், வேல்முருகன் ஆகிய நான், ஈழத்தமிழர் இந்திய இலங்கை நட்புறவு கழகத்தினுடைய தலைவராக இருக்கிற ஐயா காசி ஆனந்த போன்றவர்கள், நாங்கள் ஈழத்தமிழரை ஆதரிக்கிற நல்ல உள்ளங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நாங்கள் மூத்த வழக்கறிஞர்களை வைத்து பிணையில் எடுத்தால் பிணையில் எடுக்க போகும்போது அங்கே ஜாமீன் கொடுக்குறவங்கள வந்து காவல்துறை அதிகாரிகள், குறிப்பாக கியூ பிரான்ச் அதிகாரிகள் ஜாமீன் கொடுக்காதீங்க, இவங்கெல்லாம் எல்டிடி அப்படின்னு சொல்லி அவர்களை ஜாமீனை ஏற்றுக்க விடாமல் நீதிபதி கிட்ட முறையிடுறாங்க, பெட்டிஷன் கொடுக்குறாங்க. இதையெல்லாம் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் கவனத்தில் கொள்ளணும். ஒரு ஒன்றரை லட்சம் மக்களை பலி கொடுத்து ஐம்பதாயிரம் போராளிகளை பலி கொடுத்து அகதியாக வந்து இந்த மண்ணில் வாழ்கிற அந்த மக்களை சொந்த தாய் தமிழர் தேசம் அரவணைத்துக் கொள்ளவில்லை என்றால் எப் வேற யார் அரவணைத்துக் கொள்வாங்க? இதை எப்படி கியூ பிராஞ்சுகளுக்கு இந்த அதிகாரம் யார் கொடுத்தது? நேற்றைய முன்தினம் காஞ்சிபுரம் நீதிமன்றத்தில் அப்படி பிணையில் எடுக்கப்பட்ட இரண்டு ஈழத்தமிழர்களுக்காக ஜாமீன்தார் நிறுத்தப்பட்டவர்களை மிரட்டியிருக்கிறார்கள். நீதிபதியிடமே ஒரு மனுவை தந்து நீதிபதி இந்த ஜாமீனை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது, கியூ பிரிவு அதிகாரிகள் எதிர்க்கிறார்கள் என்று டிஸ்மிஸ் செய்திருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்லாமல் பிணையில் மாவட்டத்தினுடைய பிரின்சிபல் செஷன் ஜட்ஜி பிணை கொடுக்கிறார். அந்த பிணையை ரத்து செய்வதற்கு தமிழ்நாடு காவல்துறை, தமிழ்நாடு அரசின் கியூ பிரிவு மனு செய்கிறது. அந்த மனுவில் இல்லாத பொல்லாத குற்றச்சாட்டுகளை எல்லாம் ஈழத்தமிழர்கள் மீது சுமத்துகிறார்கள். அப்போ ஒன்றிய அரசு சொல்றதை அப்படியே கிளிப்பிள்ளை மாதிரி செய்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு சில ஆர்எஸ்எஸ், சங், பாரதிய ஜனதா காவல்துறை அதிகாரிகள் கீழ் பிரிவில் இருக்கிறார்களா என்கிற ஒரு சந்தேகம் வருகிறது. ஆதலால் நேர்மையான உளவுத்துறை அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு ஆலோசனை சொல்லுகின்ற அதிகார வர்க்கம் இதில் கவனம் செலுத்த வேண்டும். இல்லை என்றால் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் ஒட்டுமொத்த ஈழத்தமிழர்களும் இந்த அரசுக்கு எதிரான நிலைப்பாடோடு அவர்கள் பேச்சுக்களை தொடங்கினால் இது தமிழர் நிலத்தில் ஒட்டுமொத்த ஏழு கோடி மக்களிடத்திலும் உலகத் தமிழரிடத்திலும் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். சரி, கைது பண்ணிட்டாங்க, பெயில் டிஸ்மிஸ் பண்ண சொன்னாங்க, பண்ணலை. நீதிபதி திரும்பவும் அந்த மனுவை டிஸ்மிஸ் பண்ணிட்டு அவங்களுக்கு பெயில் கொடுத்தாங்க. நேற்று காலை என்னுடைய வழக்கறிஞர்கள் ஈழத்தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பு சார்பாக, தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பின் சார்பாகவும் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய வழக்கறிஞர் பெருமக்கள் புழல் சிறையில் போய் அவர்களை வெளியில் கொண்டு வரத்துக்கு காத்திருக்கிறாங்க. பத்துக்கு மேற்பட்ட வழக்கறிஞர் இரவு பத்து மணி வரையிலும் அவர் வெளியில் விடலை. அப்போ என்ன நடக்குதுன்னா, அவசர அவசரமாக இரவோடு இரவோடாக தமிழ்நாடு அரசினுடைய பப்ளிக் துறை, பொதுத்துறை என்று சொல்லக்கூடிய பொதுத்துறை அவர்கள் மீது திரும்ப ஒரு கடுமையான ஒரு சட்டத்தை பாய்ச்சுறாங்க. அது வெளிநாட்டவர் ஃபாரினர் ஆக்டில் அவர்களுக்கு அவர்களை புழல் சிறையிலேருந்து எஸ்கார்ட் பண்ணி கொண்டு போய் திருச்சி சிறப்பு முகாமில் அடைக்கிறாங்க. அப்போ இது என்ன, இது இது எவ்வளோ பெரிய அநியாயம்! இந்த அநியாய அக்கிரமத்தை ஒன்றிய ஐபி சொல்லுங்கிறதுக்காக தமிழ்நாட்டு கியூ பிரிவு அதிகாரிகள் இப்படி செய்யலாமா? அப்போ அந்த குடும்பம் இங்கே இருக்கிற அந்த அந்த அங்கே அந்த ஈழ அகதியினுடைய ஒரு வயதுக்கு வந்த ஒரு பெண் தனியாக என்னுடைய மாவட்டத்தில் என்னுடைய ஆதரவில் ஒரு பள்ளியில் படிக்கிறாங்க. அந்த என் அப்பாவை பார்க்கணும், என் அப்பாவை